Malaysia புட்டர் ஊந்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் குமாரசிங்கம் அவர்கள் 19/2/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஆறுமுகம் பாக்கியவதி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜெகதீஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், செந்தூரன் அவர்களின் அன்பு தந்தையும், மைத்ரேவி அவர்களின் அன்பு மாமனாரும், ஆர்ஜன் ஆரன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான பத்மநாதன் சண்முகநாதன் சின்னத்தம்பி மற்றும் பாலசிங்கம் குணசிங்கம், காலம் சென்றவர்களான குலசிங்கம் சரோஜினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், புஷ்பவதி தமயந்தி பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பஞ்சரத்னம் மகேஸ்வரன் புவனசுந்தரம் சோதிலிங்கம் திருக்கேதீஸ்வரன் தட்சணாமூர்த்தி ராஜேஸ்வரி நகுலேஸ்வரி கௌரி குமரகுருபரன் முருகதாஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.